மழை இல்லாதனால நாங்கள் என்ன செஞ்சிட்டோம், இன்றைக்கி வெளியில் அடுப்பை பற்ற வச்சுட்டோம். பற்ற வச்சு இங்கே பாருங்கள், பொன்னாங்கண்ணி கீரை சூப்பு தான் வைக்க போகிறோம். அதுக்கு பருப்பை வேக போட்டுட்ருக்கோம். இப்போ நாம் இந்த மஞ்சத்தூளை இதோட சேர்த்துக்குவோம் பருப்பில். அடுத்ததாக கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துக்குவோம். நல்லா பருப்பு கரைய வேகட்டும். அதுக்குள்ளே நம்ம வெங்காயம் தக்காளியெல்லாம் கட் பண்ணிட்டு வந்துடுவோம். பாருங்க, நல்லா பருப்பு வெந்துருச்சு. இப்போ என்ன செய்ய போகிறோன்னா, இந்த கீரையை இதோட சேர்த்துக்க போகிறோம். நல்லா கழுவி இதோட சேர்த்துக்குவோம். ஒரு 5 நிமிஷம் கொதிக்கட்டும். கொதித்த பின்னால் நம்ம தாளித்து விட்டுறலாம். நல்லா வேகட்டும். அப்பா, ஒரு மூடியை போட்டு மூடி வச்சுருவோம். இங்கிட்டு பற்றியெல்லாம் எங்களோட கேண்டில் ஸ்டாண்டு என்னன்னு பற்றியெல்லாம், அந்த கொட்டாங்குச்சி தான் எங்கள் கேண்டில் ஸ்டாண்டு. கேண்டிலை இதில் அப்படியே ஒட்டி வச்சுட்டோம். கேண்டிலை பாருங்கள், ஒட்டி வச்சுருக்கோம். அப்பாடி, அதே காஞ்சிருச்சு. இதில் பாருங்கள், ஃபஸ்ட்டு வெங்காயத்தை சேர்த்துருவோம். அப்பா, நல்லா வெங்காயம் வதங்கட்டும். அடுத்து கருவேப்பிலை. அடுத்ததாக பச்சை மிளகாய். நல்லா ஒரு 2 நிமிஷம் அப்படியே கிண்டி விடுவோம். நல்லா வதங்கிடட்டும் வெங்காயம். வெங்காயம், பச்சை மிளகாய், கருவேப்பிலை. ரோசி போய் படுத்துருச்சு. என்னடா இன்னைக்கு நமக்கு ஒன்றும் சாப்பாடு சரியில்லையேன்னு சோகமாக போய் படுத்துட்டாங்க. பாருங்க, கோல்டன் கலர்ல நல்லா வெந்துருச்சு. இப்போ நம்ம தக்காளியை இதோட சேர்த்துக்குவோம். இங்கே பாருங்க, இந்த பட்டை இதையெல்லாம் இதோட சேர்த்துக்கிறோம். தக்காளியோட சேர்ந்து போயிருச்சு, காமிக்க முடியலை, சேர்த்து அள்ளிவிட்டேன். இது பிரிஞ்சலை. எல்லாம் நல்லா வதங்கட்டும். நல்லா தக்காளி வதங்கிருச்சு. இப்போ பாருங்க, இப்போ இந்த சோம்பு மிளகும் இந்த நுணுக்கி தட்டி வச்சிருக்கோம், அதையும் இதோட சேர்த்துக்கிறோம். அப்பா, எங்களோட பாத்திரத்தை பற்றியெல்லாம். இப்போ கொத்தமல்லியை சேர்த்துக்குவோம். இப்போ பாருங்க, இந்த சூப்பை தூக்கி ஊற்றிடுவோம். நல்லாவே வதங்கிருச்சு. அப்பாடு, உப்பு மட்டும் இப்போ சேர்க்கக்கூடாது, லாஸ்ட்டாக சேர்த்து இறக்கிடுவோம். இப்போ நம்ம கொஞ்சம் உப்பை சேர்த்துக்குவோம். சூப்பு மட்டும் என்னன்னா கொதிச்சிடக்கூடாது. இது மாதிரி இன்னும் கொஞ்சம் பபுள்ஸ் அந்த நுரை வந்தோன்னே நம்ம இறக்கிடலாம். சூடு ஆவி பறக்க சூப்பு ரெடி பண்ணிட்டோம். பொன்னாங்கண்ணி கீரை சூப்பு ரெடி. உப்பு போதுமா பார்த்துக்குவோம். போதும்ப்பா, சூப்பராக இருக்குப்பா.